மகா கணபதி பரம்பொருள். ஒரு சில பரம சத்தியங்களை சொல்லுகிறேன், ஆழ்ந்து கேளுங்கள். மகா கணபதி பரம்பொருள் அவ்யக்தம் வியக்தம் இரண்டிற்கும் பாலம். அதாவது அன்மேனிஃபெஸ்டா, அவ்யக்தமாக இருக்கின்ற பரம்பொருள் வியக்தமாக மேனிஃபெஸ்டா வெளிப்படத் துவங்கும் பொழுது முதலில் தாங்கிய திருமேனி ஆதி மூல திருவடிவம், ஆதி மூல வெளிப்பாடு மகாகணபதி பரம்பொருள். அவ்யக்தமான மொத்தத்தையும் தன் பானை வயிற்றுக்குள் தாங்கி வியக்தமாக யாருமே மறக்க முடியாத ஆனை முகத்தை தாங்கி மகாகணபதி பரம்பொருள் அவ்யக்தத்தின் முதல் வியக்தமாய் மலர்ந்து அருளுகின்றார். இவரிடமிருந்தே மற்ற எல்லா வியக்தங்களும் மலர்ந்து இவரே எல்லாவற்றிற்கும் ஆதி மூலமாக இருக்கின்ற ஆதி மூல பரம்பொருளின் வெளிப்பாடு. அதனால் அன்மேனிஃபெஸ்டுக்கும் மேனிஃபெஸ்டுக்கும் இருக்கிற பாலம் மகா கணபதி பரம்பொருள். இவரே ஆதி மூல வெளிப்பாடு.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா AI சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.